ஊர் சந்தைங்க நாம தான் டெவலப் பண்ணணும். என்ன?
எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர் சந்தையில ஜமுனாபாரி குட்டிகள் விற்பனை விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். கேரளா ஏரியாவிலிருந்து வந்திருக்க, வயநாடுல இருந்து வந்திருக்கிற அனுஷ் பாய் அவர்களோட குட்டிகளை தான் பார்க்க போகிறோம். நிறைய குட்டிகள் கொண்டாந்துருக்கிற அப்படி பதிவுகள் பார்த்துட்டு நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஓகே, இன்னைக்கு வந்து இந்த வாரத்தில் குட்டிகளோட விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். தம்பி வணக்கம்.
வணக்கண்ணா.
இந்த வாரம் வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க, என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருது?
அண்ணா எப்படி இந்த வா இந்த வாரம் ஐம்பது குட்டி கொண்டு வந்தாண்ணா.
ஆ,
வர வழியில இருபத்தஞ்சு குட்டி இறக்கி விட்டுட்டாண்ணா.
வர வழியிலே இருபத்தஞ்சு குட்டி தட்டியாச்சு.
ஆமாண்ணா, தட்டியாச்சுண்ணா.
சரி சரி, ஆஹ்
மீதி இருக்கிற குட்டி தானே இருக்க. காலையில ஒரு பதினஞ்சு குட்டி போயிருச்சுன்னா கொஞ்சம் குட்டி தான் இருக்குண்ணா.
இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. சரி ஓகே, அப்படியே ரேட் பாத்துடலாமா?
ஆமாண்ணா, பார்த்துடலாண்ணா.
எப்படி ஜோடி ஜோடியா கொண்டாந்துருக்கீங்களா இல்ல தனித்தனியா இருக்கா?
ஜோடி ஜோடியா வித்துடலாண்ணா.
ஜோடி ஜோடியா தான் இருக்கு.
ஆமாண்ணா,
சரி ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு குட்டி பாத்துடலாம். இது என்ன ஜமுனாபாரி ஒரிஜினலா இல்ல cross breed?
Original breed.
Original breed.
ஆமாண்ணா, ரெண்டு முப்பத்தி மூணு ரூபா கேட்டேண்ணா.
என்ன ரேட்டுமா வருது? ரெண்டு முப்பத்தி மூணு.
ஆமாண்ணா.
ஒரிஜினல் பிரீடுங்கிறீங்க.
ஆமாண்ணா.
இப்போ இதுல வந்து எத்தனை மாசம் குட்டி இது எல்லாம்?
இது இந்த குட்டி ரெண்டு மாசம் குட்டி, ரெண்டரை மாசம் குட்டியா இருந்தா அந்த குட்டி ரெண்டு மாசம் குட்டிண்ணா.
ரெண்டு மாசம். இது பெருசு கடாயி, இது பிறவையா?
பெருசு பொட்டையண்ணா, அது கிடையண்ணா.
ஓ, பெருசுதான் பிறவை, இது பொட்டை குட்டி.
ஆமாண்ணா.
சரி ஓகே, இது கெடா குட்டி. இது வந்து என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஃபைனல் ஒரு முப்பது ரூபா இருந்தால் கொடுத்துடலாண்ணா.
முப்பது ரூபா வந்தா கொடுக்கலாம்.
ஆமாம், கொடுத்துடலாம்.
சரி ஓகேம்மா, அடுத்த அடுத்த ஜோடி பாத்துடலாமா?
ஆமாண்ணா.
அது ரெண்டு, இது என்ன குட்டியா ஆடே பெருசாயிருச்சாட்டு இருக்கு.
இல்லைண்ணா, ரெண்டு பல்லு ஜமுனாபாரி குட்டிண்ணா.
ரெண்டு பல்லு ஜமுனாபாரி குட்டி, கெடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணா?
ஆமாண்ணா. ஆமாண்ணா. கிடாய் பல்லு போடலண்ணா. பல்லு சைடில் பிராயர் கிராஸ் அண்ணா.
Boer cross, Boer Beetal cross breed.
Boer Beetal cross அண்ணா. ஆமாண்ணா.
ரெண்டும் சேர்ந்து என்ன ரேட்டு சொல்றீங்க?
ரெண்டும் சேர்த்து முப்பத்தஞ்சு ரூபாண்ணா.
முப்பத்தி அஞ்சு. ரெண்டு பல் தரத்தில் இருக்கு.
ஆமாண்ணா. ஒரு பொட்டை ரெண்டு தர பல்லு தர மல்லு பல்லு போடலண்ணா.
இப்போ அது இன்னும் பல்லு போடல.
ஆமாண்ணா.
வாங்கி கொண்டு போனா அப்படியே ப்ரீடு பண்ணி இனப்பெருக்கம் செஞ்சுக்கலாம்.
பிரீடு பண்ணிடலாண்ணா, பண்ணிக்கலாண்ணா.
இது வந்து என்ன ரேட்டு ஃபைனலாக கொடுப்பீங்க?
ஃபைனல் அனுசரிச்சு வந்தால் கொடுத்துடலாண்ணா.
அனுசரிச்சு வந்தா கொடுத்துடலாம்.
ஏதோ முன்ன ஆயிரம் ரெண்டாயிரம் முன்ன பின்ன வந்தாலும் கொடுத்துடலாண்ணா.
ஆயிரம் ரெண்டாயிரம் முன்ன பின்ன வந்தாலும் கொடுத்துடலாங்கிறாரு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கங்க. அப்படியே அடுத்தமா
தலச்சேரி ரகண்ணா.
தலச்சேரி கிராஸா ஒரிஜினலா?
Cross breed Jamunapari Thalassery cross.
Jamunapari Thalassery cross. இது ரெண்டு பேரா இருக்கா?
ஆமாண்ணா.
இது என்ன ரேட் வருது?
இது ரெண்டுண்ணா பன்னெண்டு ஐநூறுண்ணா.
பன்னெண்டு ஐநூறு ரெண்டும் சேர்ந்து.
ஆமாண்ணா.
ஆஹ் எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
இது ஒரு ரெண்டரை மாதம் கூட்டி இருக்கும்.
ரெண்டரை மாசம் குட்டி. டேய் கொஞ்சம் இதுல திரும்பி, இதுல எது கடா எது பிறவை?
ஒரு ரெண்டு ஒரு கடை ஒரு பிறவை நினைக்கணும்.
அதான் எது கடா?
இது கெடா, இது பிறவைண்ணா.
அந்த செவலை வந்து பிறவை, கெடா அது வந்து பிறவை, சட்டைக்குட்டி வந்து பிறவை குட்டி.
கெடா இது பின்ன. இப்போ
ஆஹ் இது ரெண்டு ஜோடி ஃபைனலா என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனல்னா ஒரு பதிமூணு ரூபா கொடுத்துடலாம்.
சொன்னதே பன்னெண்டு, பன்னெண்டு ஐநூறு.
பன்னெண்டு ஐநூறு தானே சொன்னேன்.
அப்புறம் பதிமூணு எப்படி வரும்?
அப்படி இல்லை, பன்னெண்டு ரூபா தான் கொடுத்துடலாம்.
பன்னெண்டு ரூபா வந்தா கொடுத்துடலாம்.
ஆமாண்ணா.
நிறைய ஆடுகள் இருக்குங்காட்டி கன்ஃபியூஸ் ஓவர் ஆக மாட்டேங்குது.
கன்ஃபியூஷனாக இருக்கண்ணா. விலை வாங்குறது அங்கிறத பத்து இரநூறுவா தான் ஜாஸ்தியாக சொல்லுவேண்ணா குட்டியில்.
சரி ஓகே, அப்படியே அடுத்துமா அடுத்து அந்த கொம்போடு இருக்கிறத பார்க்கலாமா?
ஆமாண்ணா.
அது ரெண்டு ஜோடியா?
இல்லைண்ணா, அது ஒரு ஒரு ஆடு பிராயர் அண்ணா, பிராயர் காசு ஜமுனாபாரி பிராயர் காசு.
போயர் கிராஸ் ஒன்று, ஜமுனாபாரி கிராஸ்.
ஆமாண்ணா.
அது என்ன ரேட்டுமா வருது?
இது பதினெட்டாயிரத்தி ஐநூறுண்ணா.
பதினெட்டு ஐநூறு. அந்த ஒரு குட்டி மட்டும்.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
கெடாயா?
கொட்டைக்குட்டி அண்ணா, பல்லு போடலண்ணா.
பல் போடாத பொட்டை குட்டி.
இந்தாண்ணா.
எத்தனை நாள் எத்தனை வயசு இருக்கும்?
வயசு எப்படி ஒரு எட்டு மாசம் இருக்கணும்.
எட்டு மாசம் இருக்கு. கொஞ்சம் இப்படி திருப்புங்க, நெட்டு நீளம் பார்க்கலாம். எத்தனை கிலோ வெயிட் வரும்?
நல் இது ஒரு முப்பத்தஞ்சு கிலோ வெயிட் வரணும் வரும்ண்ணா.
எட்டு மாசம் குட்டி முப்பத்தஞ்சு கிலோ வரும். சரி ஓகே. இது ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
இது ஒரு பதினாறு ஐநூறு வந்து.
பதினாறு ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம். சரி ஓகே. அப்படியே இந்த குட்டிமா
அந்த குட்டி அறுப்பு கணக்கு.
அறுப்புக்கு அது என்ன ரேட்டு வரும்?
ஆமாம், அது எடை இருபது கிலோ எடை வரணும்.
இது இருபது கிலோவா?
ஆ வரும்.
ஏய், பாக்குறதுக்கெல்லாம் ஒரே சைஸா தான் இருக்குது, இருபது கிலோ வருங்கிற கெட்டி அந்த அளவுக்கு இருக்குங்கிறீங்களா?
சைஸா இருந்தாலும் கெட்டி பாருங்க.
இப்போ அறுப்புக்கு ஆடுகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
பண்ணி
சரி ஓகே. அடுத்து அந்த ஜோடி நிக்குது, அது என்ன ரேட் வரும்?
அது ஜோடி நாலு ஆடு இந்த காஞ்சிபுரத்துல இருந்து அண்ணா நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்திருக்காங்கண்ணா.
அப்படியா?
ஆமாண்ணா.
சரி சரி. ஆஹ் என்ன ரேட்டு கேட்டிருக்காங்க? நீங்க என்ன ரேட்டு சொல்றீங்க?
ரெண்டு குட்டி முப்பதினாயிரம், மற்ற ரெண்டு குட்டி இருபதனாயிரத்துக்கு கொடுக்க ஐம்பதனாயிரத்துக்கு கொடுக்குறேன்னு சொன்னார். அவரு நாற்பது நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு கேட்டுக்கிட்டு இருக்காரு.
நாற்பது நாற்பத்தி நாலு கேட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
ஃபைனல் நீங்க ஐம்பது ரூபா சொல்றீங்க. சரி ஓகே. ஃபைனல் என்ன ரேட்னா நீங்க கொடுப்பீங்க?
அது அவர் தான் பேசணும்னா வியாபாரம் தான் நாங்கள் கிட்ட பேசி பண்ணிக்கலாம்.
வியாபாரம் பேசுற வீடியோ எடுக்கிற கூட மாட்டோம் அப்படிங்கிறீங்களா? சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து உள்ள இருக்கிறதெல்லாம்
பாருங்கண்ணா பாருங்க, தலச்சேரி ரகத்துல உள்ளுக்கு இருக்குண்ணா.
தலச்சேரி கிராஸா ஒரிஜினலா?
ஒரிஜினல் குட்டி தான்.
ஆ பார்த்து பார்த்து
பாய் வேலை கட்டுறான்.
தலச்சேரி ஒரிஜினல்ங்கிறாங்க.
ஜமுனாபாரி குட்டிண்ணா ஒரிஜினல்.
ஒரிஜினல் ஜமுனாபாரி நல்லா பெரிய குட்டியா இருக்க மாட்டிருக்கு.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டுமா வரும்?
இது பதினெட்டு ரூபாண்ணா.
பதினெட்டு. கே பிறவை குட்டியா?
ஆமாண்ணா
மெதுவா மெதுவா. டேய் நகரு. பதினெட்டு ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க.
ஆமாண்ணா.
ஓடிட போறாரு. எத்தனை மாசம் குட்டி இருக்குது? ஆ எத்தனை மாசம் குட்டி இருக்கும்?
எப்படிண்ணா? எட்டு மாசம் குட்டிண்ணா.
எட்டு மாசம் குட்டி, இன்னும் பல் போடல.
இல்லைண்ணா.
ஆஹ் சரி ஓகே. இது ஃபைனல் என்ன ரேட் சொல்றீங்க?
பதினேழு ரூபாண்ணா.
பதினேழு.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. ஆஹ் அது ஜோடி இல்லை, தனியா ஒண்ணு மட்டும்.
தனியாக
ஆஹ் இதெல்லாமே என்ன ரேட் ஃபைனலா ஒவ்வொன்றும் கொடுப்பீங்க?
அது குட்டிக்கு பொறுத்த அளவுக்கு கொடுத்துக்கலாம்.
குட்டிக்கு பொறுத்த அளவுக்கு. அந்த காது நீளமா ஒண்ணு ஒண்ணு கடாயாட்டு இருக்குது, அது என்ன ரேட் வரும்?
அது ஜவுஜத்து குட்டிண்ணா. ஜவுஜத் ஜமுனா
ஜவுஜத். அதே அது என்ன ரேட் வருமா?
அது பன்னெண்டு ஐநூறுண்ணா.
பன்னெண்டு ஐநூறு.
ஆமாண்ணா.
ஆஹ் இப்போ இதெல்லாமே கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம்
இது போக வார வாரம் ரெகுலரா வருவீங்க.
வருவீங்க.
சரி ஓகே. இந்த தரத்துல ஆடுகள் குட்டிகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அதுவா அறுப்புக்கு ஆடுகள் வேணாலும், பெரிய பெரிய எருமைகள் வேணாலும், பெரிய பெரிய எருமை கிடைக்குமா?
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். பெரிய பெரிய மகாராஷ்டிரா ஆந்திரா எருமை கொடுத்துடலாம்.
ஆந்திரா மகாராஷ்டிரா எருமையே கிடைக்கும்.
ஆ கொடுத்துடலாம்.
சரி ஓகே.
இந்த மொர மொர டைப் இருக்குல்ல, அது
முரா முரா அப்புறம் பா இந்த இது இருக்குமே ஜாபர் பாடி, அது இருக்கும்.
ஜாபராபாதி இருக்கணும் இருக்கணும்.
எத்தனை எருமைகள் கைவசம் வச்சிருப்பீங்க?
எத்தனை வேணாலும் கொடுத்துக்கலாம்.
எத்தனை வேணாலும் கொடுக்கலாம்.
அஞ்சு லோடு வேணாலும் அப்படியே இறக்கி விட்டுருலாம்.
சரி ஓகே. இப்போ நம்ம பதிவுகள் பார்த்துட்டு கான்டாக்ட் பண்றாங்கல்ல, ஏகப்பட்டாலும் பண்றாங்க.
ஏகப்பட்டாலும் பண்றாங்கண்ணா. ஆமாண்ணா.
வாங்குறதே சிரமம் தான், ஆனா கான்டாக்டோட நிறைய பண்ணுவாங்க.
அதான்
சரி ஓகேம்மா.
வாங்குவாங்க.
அப்படியே எனக்கு இன்னொரு சந்தேகம், இப்போ அங்கிருந்து நீங்க இங்க கொண்டாடுறீங்க, அங்க ஒரு கிளைமேட் இருக்கும் உங்க ஏரியால வயநாட்டுல, எல்லாமே ஃபார்ம்ல வாங்குறதா சந்தைகள்ல வாங்குறதா?
நம்மெல்லாம் அங்கேருந்து வெளியூர்ல இருந்து வாங்குறதுண்ணா, ஃபார்ம்லேயே வாங்குறதுண்ணா.
வாங்குறதா. ம்
நம்ம கிட்ட இருந்து குட்டி வாங்கினவர் தான் அவரு
அண்ணா தான் குட்டி வாங்கியிருக்காரா? ஏற்கனவே ஆ
வாங்கி வளர்த்துறாருண்ணா. அதை பத்தி இவர்கிட்ட விசாரணை கேளுங்க, பாருங்க எப்படி சொல்லுங்க.
விசாரணை கேட்டுக்கலாம். ஜி வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நம்ம கரூர்ல இருந்து வரோங்க.
கரூர்ல இருந்து வர்றீங்க. இப்போ இங்க வந்து ஜமுனாபாரி குட்டிகள் வாங்கிட்டு போறீங்க. இது வந்து நம்ம ஏரியா கிளைமேட்டுக்கு செட் ஆகுமா? ஏன்னா கரூர் இங்கில திருப்பூரோட ஹீட் அதிகமா இருக்கும்.
நல்லா இருக்குண்ணா. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஊசி மட்டும் தடுப்பூசி மட்டும் போடுங்க, நல்லா இருக்குங்கண்ணா.
தடுப்பூசி போட்டு கரெக்டா மெயின்டைன் பண்ணா நல்லா இருக்கும்.
ஆ அப்போ அனுஸ் பேட் வாங்குறது கைராசி நல்லா இருக்குங்கண்ணா.
கைராசி நல்லா இருக்கும்.
ஆ மெயின் கைராசி தான்.
இவர்கிட்ட வாங்கிட்டு போனது ஹையஸ்ட் க்ரோத் எத்தனை வந்திருக்கு? வெயிட்
வெயிட்டு நூற்றி இருபது கிலோ வரலையும் வந்துருக்குங்கண்ணா.
நூத்தி இருபது கிலோ. இப்ப எப்படி நீங்க அதை எப்படி அழிக்கிறது, அதாவது சேல் பண்றது எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம அவர் மூலியமாக தானே சேல்ஸ் பண்ணுறோம் எல்லாமே.
அவர் மூலியமாவே பண்றீங்க.
ஆமாம்
வேலை அதோட முடிஞ்சது. வாங்குற பக்கமே வித்துட்டோம்னா சிம்பிளா பண்ணிக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
இது வரைக்கும் எத்தனை ஆடுகள் குட்டிகள் வாங்கியிருப்பீங்க?
நம்ம ஒரு ஐம்பது ஐம்பது உருப்படி வாங்கியிருப்பாங்கண்ணா.
ஐம்பது உருப்படிகள் எல்லாமே சேல்ஸும் பண்ணியாச்சு.
வாங்கியிருப்போம், ஐம்பது உருப்படி சேல்ஸும் பண்ணியிருப்போம் நம்ம.
சரி, ஓகே. இப்போ குட்டிகள் என்ன வர ஜா ஜாயின் பண்ணிக்கலாம், கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாங்கண்ணா.
சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஆ thank you.
நீங்க எப்படி ஃபார்ம் மாதிரி வச்சு பண்றீங்களா இல்ல
இல்லை நம்ம அப்படி ஃபார்மும் இருக்குன்னா அது மாதிரி வில்லேஜ்லேயும் மேய்க்கிற மாதிரி தாங்கண்ணா.
வில்லேஜ்லயும் மேய்க்கிற மாதிரி?
தோட்டத்துக்குள்ளேயே மேய்க்கிற மாதிரி நம்ம.
சரி, ஓகே. இப்போ வந்து இங்கிருந்து வாங்கிட்டு போனோன்னு என்னென்ன மெயின்டைன் பண்ணுவீங்க குட்டிக்கு?
நம்ம எப்பயுமே ஒரு ரெகுலர் தானே. நம்ம தீவனம் அடர் தீவனம் அந்த மாதிரி தான் போட்டு நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம தீவனமே செட் ஆகிக்குது இந்த ஆடு.
செட் ஆகிக்குது செட் ஆகிக்குது.
இல்ல நான் கேட்கறது வந்து சந்தைகள்ல வாங்குறது வந்து நோய் வாய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு வந்து என்ன மாதிரி தடுப்பு முறைகளை பயன்படுத்துறீங்க?
நம்ம தடுப்பூசி கால்நடை பக்கத்துல இருக்குன்னா அதில் கொண்டு போய் முதல் தடுப்பூசி, பூச்சி மருந்து இதெல்லாம் நம்ம பராமரிப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோங்கண்ணா.
அதெல்லாமே பண்ணிடுறீங்க, அதனால பிரச்சனை இல்லை.
பண்ணிடுறோம் நம்ம, எந்த பிரச்சனையும் இல்லைங்கண்ணா.
ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன மாதிரி ஊசி போடுவீங்க? என்ன ஊசி போடுவீங்க கொண்டு போனோன்னே?
இல்லை நம்ம முத தடுப்பூசி, அதுக்கப்புறம் பூச்சி மருந்து கொடுத்துருவோம் எல்லாத்துக்குமே. பூச்சி மருந்து கொடுத்து எந்த பிரச்சனையும் இல்லை, அது நல்லா இருக்குங்க. நல்லா ஆ டைரெக்டாக பண்ணிடுறாங்க.
கால்நடை மருத்துவரே வந்து இது பண்ணிடுவாங்க. சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஆ thank you.
ஆ சரி, ஓகேம்மா. உங்ககிட்ட குட்டி வாங்கினவர்கிட்ட டீட்டெயில் கேட்டோம்.
சொல்லுங்க.
இப்போ வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணோம்னா எத்தனை மணிக்கு கூப்பிடணும்?
ஆனா மெயினா என்ன கான்டாக்ட் பண்ணா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கான்டாக்ட் பண்ணுங்களாண்ணா.
ம் வெள்ளிக்கிழமையும் கான்டாக்ட் பண்ணலாம்.
வெள்ளிக்கிழமை கான்டாக்ட் பண்ணலாண்ணா. அப்பதான் வெள்ளிக்கிழமை தான் நம்ம மெயின் குட்டி வாங்குறது. அப்போ ஓகே சொல்ல அவன் கரெக்டாக சொல்லிட்டு அந்த டைமுக்கு நம்ம குட்டி எடுத்துக்கலாம். அவங்களுக்கு
இப்போ வந்து நீங்கள் நம்பர் கொடுங்க. வாட்ஸ்அப் நம்பராக இருந்தால் வாட்ஸ்அப்லேயே கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
வாட்ஸ்அப் ஏன்னா ஃபோன் அடிச்சு கிடைக்காம இருந்தால் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணால் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
ஓகே.
சரி, ஓகே. அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
எண்பத்தெட்டு முப்பத்தெட்டு எழுபத்தி நாலு இருபது இருபத்தி ரெண்டு.
பேர் அனுஷ் பாய்.
அனுஷ் பாய். டெலிவரி இப்போ இல்லை, இப்போதைக்கு மட்டும் டெலிவரி இல்லைங்கண்ணா.
டெலிவரி இல்லை.
இல்லைங்கண்ணா.
ஏன்
ஆனால் நம்மளுக்கு இங்கே தமிழ்நாட்டில் இங்கே ஒரு இடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது ரெடி ஆயிடுச்சுன்னா டெலிவரி போட்டுக்கலாம்.
டெலிவரி? டெலிவரி எப்படி ஃப்ரீ டெலிவரியா? அதுக்கு தனியாக காஸ்ட்டா?
அதுக்கு தனியாக காசு ஒன்று நல்ல.
அதுக்கு தனியாக காசு வரும். சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
நன்றி.